NLP அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள பல விஷயங்கள் வச்சிருக்கிறோம். நம்ம அதாவது நியூரோனா நியூராலஜிஸ்ட், அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மூளைக்கு நரம்புகள் சம்மந்தம் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து வார்த்தைகள் மூலியமாக சரி செய்வது எப்படி? என்னமோ தெரியல, என் லைஃப்ல வந்து ஏதோ ஒரு கஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்கு, என் மனசுக்குள்ள ஏதோ உறுத்தல் உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னால் வாழ்க்கையில பெருசாக டெவலப் ஆக முடியல. ஏன்னா மனசுக்குள்ள தனக்கு தெரியாம எத்தனையோ விஷயங்கள் பதிவாக பதிந்திருக்கிறது. இந்த பதிவுகளை எடுக்கிறதுக்காக சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது தான் இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம். யார் சரியாவாங்க? அவங்களும் சரியாவாங்க, நம்மளும் சரியாக இருப்போம். நம்ம குடும்ப சூழ்நிலையை மாறி சந்தோஷமா, ஜாலியாக, ஹாப்பியாக எப்பயுமே நிம்மதியாக இருக்க முடியும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம் என்னதுங்க அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்க? ஏதோ புதுசான வார்த்தையாக இருக்குன்னு கேட்குறீங்களா? சரி, ஓகே, நம்ம சாதாரண பாஷையில் பேசலாம். இதை வந்து NLPன்னு சொல்லுவாங்க. NLP அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள பல விஷயங்கள் வச்சிருக்கிறோம். நம்ம அதாவது நியூரோனா நியூராலஜிஸ்ட், அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மூளைக்கு நரம்புகள் சம்மந்தம் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து வார்த்தைகள் மூலியமாக சரி செய்வது எப்படி? அதாவது நரம்புல மூலியமாக ஏற்கனவே மூளையில பதிந்திருக்கக்கூடிய பதிவுகளை வார்த்தைகள் மூலியமா எப்படி சரி செய்வது? இப்போ எப்படி நமக்கு ஒரு பதிவு நடக்குதுன்றதை முதல்ல பார்த்துக்கலாம். இப்போ நான் பதிவுனா என்னன்னு தெரியுங்களா? சின்ன குழந்தையிலிருந்தே நமக்கு நம்ம அனுபவித்த விஷயங்கள், நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிறவங்க சொல்லி கொடுத்த விஷயங்கள், இந்த சமுதாயத்தில் சொல்லி கொடுத்த விஷயங்கள், இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ளுக்குள்ள பதிஞ்சிருக்குது. இப்போ ஒரு குழந்தை வந்து சின்ன குழந்தை, கை குழந்தைங்க, ஒரு 4-5 வயசு, 4-5 வயசு வேணாமா, சரி ஓகே, ஒரு கை குழந்தை கையில் தூக்கி வச்சிருக்கிற குழந்தைங்க, அதுக்கு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, வாழைப்பழம் ஊட்டி விட்றாங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்போ தான் வாழைப்பழம் ஊட்டி விட்றாங்க, சரிங்களா? அந்த குழந்தை வாழைப்பழம் சாப்பிடும்போது அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தெரியாமல் பெரிய பீஸை எடுத்து வாய்க்குள்ளே வச்சுட்டாங்க. அந்த குழந்தை முழுங்கிடுச்சு, உள்ளுக்குள்ளேயும் போக முடியல, வெளியிலையும் எடுக்க முடியல. அந்த குழந்தைக்கு மூச்சு அடைக்க ஆரம்பிச்சிருச்சு, திணற ஆரம்பிச்சிருச்சு. எப்போ? ஒரு 6 மாதம் 1 வயசு குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு வாழைப்பழம் என்னன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது, அது ஜாலியாக விளையாடிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த குழந்தை சாப்பிட்டுட்டாங்க, உள்ளுக்குள்ளேயும் முழுங்க முடியல, மூச்சு அடைச்சிடுச்சு, அந்த ஒரு மாதிரி திணறிடுச்சு. இந்த சுச்சுவேஷன் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குழந்தையோட சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் பதிஞ்சிரும். இந்த டேஸ்ட் ஃபுட்டு, இந்த டேஸ்ட் அனுபவிச்சிருக்காங்களா, இந்த வாசனை, இது ரெண்டுமே அந்த குழந்தையோட சப்கான்ஷியஸை என்னவா பதியும் அப்படின்னா, இது நமக்கு ஒத்துக்காது, இதை சாப்பிட்டா நமக்கு மூச்சு திணறும், இதை சாப்பிட்டா மூச்சு அடைக்கும், இது நமக்கு ஒத்து வராத உணவு அப்படின்னு தனக்கு தெரியாமே குழந்தையில சப்கான்ஷியஸ் மைண்ட் பதிஞ்சிடுச்சு. இப்போ கஷ்டப்பட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, வாழைப்பழத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவாடா அந்த குழந்தை நார்மல் ஆயிடுச்சு.
இந்த குழந்தைக்கு நீங்கள் எப்போ வாழைப்பழம் கொடுத்தாலும் அழுவாங்க, இல்லை ஒத்துக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. இது குழந்தையில மட்டும் இல்லை, 25, 35, 55 வயசு ஆன பிறகும் அவங்களுக்கு அந்த வாழைப்பழம் பிடிக்காது. அந்த வாழைப்பழத்தோட வாசனையை ஸ்மெல் பண்ணாலே அந்த டேஸ்ட், ஐயோ எனக்கு வேணவே வேணாம், அது ஏனே தெரியாது. ஏன் சின்ன வயசுல ஒரு வயசுல இருக்கும்போது, 8 மாசத்துல இருக்கும்போது குழந்தைக்கு அதை அடைச்சது சப்கான்ஷியஸ் போய் பதிஞ்சிருச்சு. இப்போ குழந்தைக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா சொல்லலாம், எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுங்க, அதனால நான் வந்து எனக்கு வாழைப்பழம் பிடிக்காதுன்னு சொல்லலாம். அது எப்படி சரி பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது ஏன் நடந்துச்சுன்னு. இந்த மாதிரி பல பதிவுகள் நமக்கு தெரியாம உள்ளுக்குள்ள போய் பதிஞ்சிருக்கு. வாழைப்பழம் ஒரு எக்ஸாம்பிள் தாங்க சொன்னேன். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பதிஞ்சிருக்கு. சிலருக்கு கல்யாணம்னாலே பிடிக்காது. ஏன் கல்யாணம் பிடிக்காது அவங்களுக்கு தெரியல, எனக்கு என்னமோ தெரியல, கல்யாணம் பிடிக்காது. சிலருக்கு ஆண்களை பார்த்தாலே பிடிக்காது, சிலருக்கு பெண்களை பார்த்தாலே பிடிக்காது. பெண்களுக்கே சில பெண்களை பார்த்தா பிடிக்காது, சிலருக்கு வந்து இந்த விஷயம் பிடிக்காது, அந்த விஷயம் பிடிக்காது. என்னமோ தெரியல, என் லைஃப்ல வந்து ஏதோ ஒரு கஷ்டம் நடந்துகிட்டே இருக்கு, என் மனசுக்குள்ள ஏதோ உறுத்தல் உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னால் வாழ்க்கையில பெருசாக டெவலப் ஆக முடியல. ஏன்னா மனசுக்குள்ள தனக்கு தெரியாம எத்தனையோ விஷயங்கள் பதிவாக பதிந்திருக்கிறது. சிலருக்கு தெரிஞ்சே, சிலருக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் இறந்துருப்பாங்க, அவங்க அம்மா இறந்துருப்பாங்க, அவங்க கண்ணு முன்னாடி ஆக்சிடென்ட்ல இறந்துருப்பாங்க. அது அப்படியே பெரிய பாரமாக இருக்கும். இன்னமும் அவங்க நினச்சப்போ முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பாரமாக இருக்கும். அவங்க அழுதுருவாங்க, பொல பொலன்னு அழுதுருவாங்க. இந்த மாதிரி பல கஷ்டங்கள், சில பல பல விஷயங்கள் நமக்கு தெரியாம நம்ம மூளையில போய் பதிஞ்சிருக்கு. இந்த பதிவுகளை எடுக்கிறதுக்காக சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது தான் இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம். இதில் பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்களா? NLPயில் கண்டென்ட் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. கண்டென்ட் ஃப்ரீன்னு என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெளிவாக நீங்கள் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என்னங்க, ப்ராப்ளத்தை சொன்னாலே சால்வ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ப்ராப்ளமே சொல்லாமல் எப்படிங்க சால்வ் பண்ணுறது? அதுதாங்க இதோட ஸ்பெஷாலிட்டியே. சிலருக்கு வந்து செக்ஸ் அபியூசல் நடந்திருக்கும். அதாவது அவங்க வந்து சின்ன வயசுல ஏதோ ஒரு யாரோ ஒரு டச் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பிடிக்காமல் போயிருந்திருக்கும். அது வெளியில் சொல்ல முடியாது அவங்களால. சிலருக்கு அது தெரியவே தெரியாது. தெரியலன்னா கூட பரவாயில்ல, சரி பண்ணிடலாம். தெரிஞ்சவங்களுக்கு அது சொல்ல முடியாது, கூச்சமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு என்ன மனசில் ப்ராப்ளம் இருக்குது, அது எப்படி சரி பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ப்ராப்ளமே தெரியலனா கூட இந்த NLP therapy மூலயமா அதை சரி பண்ண முடியும். எக்கச்சக்கமான விஷயம், எக்கச்சக்கமான பேர் அவங்க லைஃப்பில் வந்து எல்லாம் செம பணக்காரங்க, நல்ல பயங்கர ரிச்சாக இருக்காங்க, பிஸ்னஸ் செம சக்ஸஸாக போகுது, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனாலும் மனசுக்குள்ளே நிம்மதியே இல்லை. என்னடா இது வாழ்க்கை இப்படி இருக்குது, என்ன அதாவது எல்லாமே இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, கூட இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு விஷயம் என்னமோ தெரியல, அப்படியே ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு திருப்தியற்ற வாழ்க்கை, என்னமோ ஒரு கஷ்டமாக இருக்குது, மனசு எப்பயுமே பாரமாக இருக்குது, சக்ஸஸ் ஆகுறதுக்கு ஆனால் பாரமாக இருக்குது, என்னமோ இந்த மாதிரி பலரும் இருக்காங்க. சிலருக்கு அந்த பாரத்தினாலே வாழ்க்கையில் முன்னேற முடியல, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. சிலருக்கு பயம், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணால் எங்கே ஃபெயிலியர் ஆகிடுவேனோ பயம். ஏன் அந்த ஃபெயிலியர் ஆகிடுவேன்னா, யாரோ ஒருத்தங்க என்னைக்கோ சொல்லியிருப்பாங்க, நான் அந்த பிஸ்னஸ் பண்ண ஃபெயிலியர் ஆகிட்டேன், அதனால இந்த பிஸ்னஸ் யாரும் பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு தெரியாம ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஆழ் மனசில் கூடிய அந்த பதிவை நம்மளே எடுத்து போட்டுட்டா அந்த பிஸ்னஸ் நம்ம சக்ஸஸ் ஆகிடுவோம்.
இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கை ஒருத்தரோட வாழ்க்கையும் நடந்திருக்குது. நடக்கலன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு வஞ்சம், அதாவது பொறாமை, ஏதோ ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள பத்திரமா நம்மளை போட்டு வாழ்க்கை முன்னேற்றத்தை தடுத்து தான் இருக்கு. அப்போ அதுல இருந்து வெளியில வரணும்னா NLP therapy எடுத்துக்கணும். இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இதை பயிற்சி வகுப்பாகவும் நம்ம சொல்லித்தரோம். இந்த பயிற்சி நீங்கள் கற்றுக்கும் போது என்ன நடக்கும்னு தெரியுங்களா? ஒன்று, நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் மற்றவங்களுக்கும் தெரப்பி கொடுக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு தெரப்பி கொடுத்து அவங்களோட வாழ்க்கையும் சரி பண்ணலாம். இது அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என் மனசில் இருக்கிறதெல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சுப்பா, ஓரளவு ஓகே, 100% சால்வ் ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ 75, 80, 90% சால்வ் ஆகிடுச்சு. I am feeling better. ஃபஸ்ட்டை விட இப்போ நான் நல்லா பெட்டராகவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். Good, super. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் இருக்கார், தம்பி இருக்கார், அப்பா இருக்காங்க, அம்மா, யாருக்கோ அவங்களோட லைஃப் நம்ம டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஃப்ரெண்டாக கூட இருக்கட்டும், அவங்களோட லைஃப்பை நம்ம டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அவங்க கிட்ட அந்த தெரப்பி கொடுத்து அவங்கள வந்து தெரப்பி மூலியமாக அவங்க சரி பண்ணும்போது யார் சரியாவாங்க? அவங்களும் சரியாவாங்க, நம்மளும் சரியாக இருப்போம். நம்ம குடும்ப சூழ்நிலையை மாறி சந்தோஷமாக, ஜாலியாக, ஹாப்பியாக எப்பயுமே நிம்மதியாக இருக்க முடியும். இந்த தெரப்பியில் நார்மலாக வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப கம்மியான தெரபிஸ்ட் தாங்க இருக்காங்க. சரிங்களா? நமக்கு நிறைய பேர் தெரபிஸ்ட் தேவைப்படுகிறார்கள். ஏன்னா கோடிக்கணக்கான மக்களுக்கு தெரப்பி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் தான் தெரபிஸ்டாக இருக்கும்போது அவ்வளோ கோடிக்கணக்கான மக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்களும் தெரபிஸ்டாக மாறிடுங்க. நீங்களும் உங்கள் லைஃப்பை மாற்றிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றி நீங்களும் சூப்பராக வந்துடலாம். வாங்க, செம்மையாக சூப்பராக வாழலாம். வாழ்க வளமுடன்.